إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال بريء منك إني أخاف الله رب العالمين. وقال نبينا عليهم الصلاة والسلام: ذو الوجهين في الدنيا يأتي يوم القيامة وله لسانان من النار، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள், நம் அறிவுக்கும் உலக மார்க்க கல்விக்கு பயனுள்ள வகையில் அமையுள்ள அனைத்து ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலானை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த ஷஅபான், ஏறக்குறைய ஷஅபானினுடைய ஜும்ஆக்களை கடந்து கொண்டே இருக்கிறோம். நோன்புகளாக ஷஅபானின் மாதத்தின் ஒவ்வொரு அமல்களையும் உயர்த்தப்படுகின்றது என்கின்ற நல்ல தகவல்களோடு சுப செய்திகளோடு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். ரமலானை ரமலானாக அடைய வேண்டும் என்றால் வெறுமனே நாம் முஸ்லிம் பெயர் தாங்கியாக இருந்தால் மட்டும் அதை அனுபவித்து விட முடியாது. ரமலானை அடைந்தாலும் கூட நாம் முஸ்லிமாக இருக்கிறோம். அப்துல்லா அப்துல்லாவாக இருக்கிறார், அப்துல் காதிர் அப்துல் காதிராக இருக்கிறார், அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மானாக இருக்கிறார். பெயர் முஸ்லிமாக இருக்கிறது, கண்கள் முஸ்லிமாக இல்லை, அவனுடைய காது முஸ்லிமாக இல்லை, அவனுடைய கை முஸ்லிமாக இல்லை, அவன் பேசுகிற வாய் முஸ்லிமாக இல்லை, அவனுடைய இதயம் உள்ளம் முஸ்லிமாக இல்லை. ஆனால் அவர் முஸ்லிமாக இருக்கிறார்.
நாம் முஸ்லிமாக இருப்பதும், நாம் இறைவனின் ஈமானை ஈமானை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையிலே இபாதத்தை செய்வதும், நம்மில் இருக்கின்ற உறுப்புகளும் நம்மோடு இருக்கிற இதயமும் உண்மை முஸ்லிமாக இருக்க வேண்டும். உண்மை முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றால் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவிலே ரெண்டு ஆயத்தை முதலில் ஈமான் கொண்டவர்களை பற்றி பேசுவான். வாய்ப்பு இருந்தால் தர்ஜுமாவை எடுத்து வாசித்து பாருங்கள். அடுத்து இரண்டு ஆயத்துகளை முனாஃபிக்குகளை பற்றி பேசுவான். அதற்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு ஆயத்துகள், அதுக்கு அடுத்து இரண்டு ஆயத்துகளை காபிர்களை பற்றி பேசுவான். முதல்ல இரண்டு ஆயத்துகள் ஈமான்தாரிகள், இரண்டாவது இரண்டு ஆயத்துகள் காபிர்களை பற்றி, மூன்றாவதாக இறைவன் முனாஃபிக்குகளை பற்றி பேசுவான். அந்த முனாஃபிக்குகளை தான் இப்பொழுது நாம், அல்லாஹ் நம்மை அதிலிருந்து பாதுகாப்பானாக, அந்த பட்டியலில் நாம் வந்துவிடக் கூடாது என்கின்ற கவனத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவின் உபதேசம் நமக்கு ஒரு பெரும் முத்தாய்ப்பாக நம்மளுடைய உள்ளத்திற்கும் நம்மளுடைய அறிவுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் உபதேசமாக அல்லாஹ் இதை நம் அனைவருக்கும் அமைத்து தந்தருள் புரிவானாக. பதினைந்து ஆயத்துகளை அல்லாஹ் நிஃபாக்கை பற்றி பேசுகிறார். ஈமானை பற்றியும் குஃபுரை பற்றியும் ஷிர்கை பற்றியும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அதைவிட அதிகமாக ஒரு நிஃபாக்கை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். பெருமக்களே, யார் முனாஃபிக்குகள்? وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْ يَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. மக்கள்ல சிலர் உண்டு, அல்லாஹ்வை கொண்டு நாம் ஈமான் கொண்டோம் என்று சொல்வார்கள், மறுமையை கொண்டும் ஈமான் கொண்டோம் என்று சொல்வார்கள். வமா ஹும் பிமுஃமினீன், ஆனால் அவர்கள் முஃமினாக இருக்க மாட்டார்கள். ஏன்? யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். அவர்கள் ஈமான் கொண்டவர்களை பற்றிய அல்லாஹ்வை பற்றிய வாக்குவாதத்திலேயே அவர்கள் தொடர் ஈடுபாடுகளில் இருப்பார்கள். பேசுகிற ரப்பு மதினாவிலே உள்ளே நுழைவதற்கு முன்னால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு முன்னால் அந்த மதினாவிலே இருந்த யூதர்கள் சிலர் முனாஃபிக்கு வேலையை பார்ப்பார்கள். ஆமா ஹஸ்ரத், ஆமா யா ரசூலல்லாஹ், நாங்க ஈமான் கொண்டோம், நாங்கள் முஸ்லிம் ஆகணும், நீங்க சொல்றதை நாங்க கேட்டுக்கிட்டோம், நீங்க கொண்டு வந்ததை நாங்க கபூல் செஞ்சிட்டோம், எல்லாம் சொல்லிடுவார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் போன பிறகு, ஆமா இவர் கொண்டு வந்ததை நம்ம ஈமான் கொள்ளணுமாமா, இவர் கொண்டு வந்ததை நாம செய்யணுமாமா, இவர் கொண்டு வந்த கிதாபை நம்ம கபூல் செய்யணுமாமா, அதன்படி நாம நடக்கணுமாமா என்றெல்லாம் இவர்கள் பரிகாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த ஆயத்து வரும் பகராவிலே, வைதா லகுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பார்த்தால் காலு ஆமன்னா, முஸ்லிம்களோடு முஸ்லிம்களோடு வரும்போது நாங்களும் முஸ்லீம் தான், நாங்களும் முஃமின் தான், நானும் தொழுகையாளி தான், நாங்களும் உங்களை மாதிரி நோன்பாளிகள் தான், நானும் உங்களை மாதிரி ஜும்மாவிற்கு வருவேன், நானும் உங்களை மாதிரி ஈதுக்கு வருவேன், நானும் உங்களை மாதிரி சஃப்புகள் அனுப்பேன், எல்லாம் சொல்வார்கள். வைதா லகுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பார்த்தால் காலு ஆமன்னா, நாங்களும் ஈமான் கொண்டுள்ளோம், நாங்களும் முஸ்லிம் தான். வைதா ஹலௌ இலா ஷயாத்தீனிஹிம், அவர்களுடைய ஷைத்தான்களோடு அவர்கள் மிங்கிளாய்விட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான். வைதா ஹலௌ என்று சொன்னால் அப்படியே ஒருவருக்கு ஒருவர் கலப்படமாயிருவாங்க. அவரோட இவர் அப்படியே மாறி அப்படியே சன்னிதானத்துல போன மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அதுதான் ரைட், அவர் எதையெல்லாம் பேசுகிறாரோ அதுதான் சரி, நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன் என்கின்ற அளவிற்கு ரொம்ப கலந்து விட்டால் காலு இன்னா மஅக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹசியூன், நான் வந்து உங்க ஆளுதான்யா, சும்மா கொஞ்ச நாளைக்கு அவங்க கூட போய் இருந்தேன், வேற ஒன்னும் பெரிய நீ நான் முஸ்லீம் ஆயிட்டேன், முஃமின் ஆயிட்டேன், நான் தப்பி தவறி திருந்திட்டேன், ஏதோ ஜும்மா தொழுதுட்டு அசருக்கு போன பிறகு நான் ஒரு தொழுகையாளினா நினைச்சிடாத, நான் உன் கூட்டம் தான், உன் கூட தான் வருவேன், அப்படியெல்லாம் நான் பள்ளிக்கு நான் அவ்வளவு சீக்கிரத்துல போயிட மாட்டேன் என்றெல்லாம் சொல்லுகிற அளவுக்கு இவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை இன்னா, அந்த முனாஃபிக்குகள் சொல்வார்கள் இன்னமா நஹ்னு முஸ்தஹசிஊன், அவர்களை கொஞ்சம் பரிகாசம் காட்டுவதற்காக, சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா, சும்மா குழுவை சேர்ந்துக்கோ என்று சொல்லுகிறான் இல்லையா, அதற்காக. பெருமக்களே, நான் இதை இபாதத்தோடு உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். ஈமானிய கலப்படத்தில் கொஞ்சம் கூட நிஃபாக்கு நம்மிடம் வந்துவிடக் கூடாது. நான் தொழுகிறேன் என்றால் நான் அல்லாஹ்வுக்காக தொழுக வருகிறேன், நான் நோன்பு நோக்கிறேன் என்றால் நான் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கிறேன். நான் எதை செய்தாலும் என் நப்ஸ், என் கல்ப் அது அல்லாஹுக்காக. என்ன பெரிய வழி நாலு பேர் சொல்லணும், அவர் ஒரு பெரிய சாலிகான ஆளு, அவர் தாடி வைத்திருப்பார், அவர் தலப்பா கொட்டி இருப்பார். தலப்பா கட்டி இருப்பார்னா இமாம தவிர இங்க யாரும் தலப்பா கட்டி இருக்கிறதுன்னு பாக்காதீங்க. தலப்பா கட்டி இருப்பார், சாலிகான மக்களா இருப்பார். ஆனால் அவர் பார்ப்பதற்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். இவரை எப்படி நம்புவது, இவரை எப்படி மக்களோடு மக்களாக இவரை நினைத்துக் கொள்வது? அப்போ நாம இவர்களிடம் தனிமையாக இருந்தால் நம்மை நல்லவர்களாக நினைப்பார்கள். சுத்தமான வார்த்தைகள் பேசினால் நல்லவர்களாக இருப்பார்கள். நல்லவர்களோடு நல்லவர்களாக இருந்தால் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நாம நினைக்கிறோம். அல்லாஹ் அதை கலப்படுத்தி விடுவான், அல்லாஹ் அதை களையறுத்து விடுவான். யார் நல்லவர்கள், யார் தீமையானவர்கள், யார் முனாஃபிக்குகள் என்பதை அல்லாஹ் அறிவான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இவர்களை ஹதீஸும் குர்ஆனும் இவர்களுக்கு ஒரு பெயர் சொல்கிறது, இரண்டு முகம் உடையவர்கள் என்று பெயர் சொல்கிறது. அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. இறைவனால் வழங்கப்பட்ட நூறான நூறாக நம்மளுடைய தாய் தந்தையினால் பெறப்பட்ட அற்புதமான ஒரு முகம், அது அல்லாஹ்விற்காக சிரமப்படுகின்ற இந்த ஒரு முகம், இவர்களுக்கு என்ன பெயர் தெரியுமா? இரண்டு முகமுடையவர்கள் என்று பெயர். ஆம், அலுவலகத்தில் பதவி வேண்டும் என்பதற்காக இரண்டு இடத்திலும் வேறு வேறு விதமாக பேசிக்கொண்டு நல்ல பெயர் வாங்கக்கூடிய மிக மோசமான நயவஞ்சகர்கள். நண்பர்களுக்கு மத்தியிலே எல்லோரிடமும் நல்லவர்களாகவே வாழ வேண்டும் என்பதற்காக ரகசியங்களை திறந்து பேசுகின்ற மோசமான நயவஞ்சகர்கள். இவர்கள் வெறுமென தெருக்களிலோ ஊர்களிலோ தொழில் நடக்கக்கூடிய துறைகளில் மட்டுமல்ல, நாம் வாழக்கூடிய இல்லங்களில் கூட இவர்கள் விட்டு வைக்கவில்லை. கணவன் மனைவிக்கு மத்தியிலே இது போன்ற முனாஃபிக்குகள் தான் முதலில் பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். இந்த முனாஃபிக்குகளை அல்லாஹ் வேறறுக்க செய்கிறான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த முனாஃபிக்குகளை பற்றி பேசும் பொழுது ஹதீஸ்களும் குர்ஆனினுடைய விஷயங்களையும் பார்த்தால் அல்லாஹு அக்பர், யாருக்கு ரெண்டு முகம் இருக்கிறதோ அவர் மௌத்தாகி விட்டால் அவருக்கு ஒரு முகம் கூட இல்லாமல் அவர் மௌத்தாகுவார் என்று வருகிறது. ஒரு முகம் கூட இல்லாமல் மௌத்தாகுவார். அவரை பார்த்து மலக்குகள் பேசக்கூடிய நசீபு நசீபு கெட்டவராக இருப்பார். தெளிவான ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தஜிதூனன் நாஸ மஆதின ஹியாருக்கும், உங்களில் உள்ள நல்லவர்களுடைய பொக்கிஷங்களை நீங்கள் பெறுவீர்கள். எப்படி தெரியுமா? அவர்கள் அறியாமை காலகட்டத்தில் உங்களில் சிறந்தவர்களாக யார் இருந்தாலும் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னாலும் அவர்களை சிறந்தவர்களாகவே வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு காஃபிர், ஒரு முஷ்ரிக் ஒரு பதவியில இருக்கிறாரு, அவர் இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. எப்பா நீ முஃமின் ஆயிட்ட, ஆனாலும் நீ பிற்படுத்தப்பட்டவன், நீ வந்து இப்போதான் நீ புதுசா நியூவா முஸ்லீம் வந்துட்ட, நாங்கெல்லாம் தொடர்ந்து இஸ்லாத்துல பாரம்பரியமாக எங்க குடும்பம் இருந்தோம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. அந்த பதவியை அப்படியே கொடுத்து அவர் முஸ்லீமாகவே இருக்கணும், எதையும் அவர்கிட்ட இருந்து பறிக்க கூடாது, அவரை சங்கைப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வதஜிதூன கைரன் நாசி ஃபஹாதா ஷஹனி அஷத்த லஹு கராஹியா, உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்தி சிறந்த மக்களாக ஆகுங்கள். மக்களிலே ரொம்ப கேடுகட்டவர்கள் யாரு தெரியுமா? இதை விடவும் மோசமான வார்த்தைகள் ஹதீஸ்களிலே பயன்படுத்தப்படுகிறது. வதஜிதூன ஷர்ரன் நாஸ், மக்கள்ல ரொம்ப கெடுதியானவர்கள் இவர்கள். இவன் இருக்கிற இடமும் இருக்கிற குடும்பமும் இருக்கிற ஊரும் ஒருபோதும் உருப்படாது என்று வருகிறது. அவன் ஆபத்திற்குரியவன். ஒரு முறை அவன் அடையாளம் தெரிந்துவிட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, நம்மளை யாராவது மூஞ்சிக்கு நேரா குறை சொன்னாங்கன்னா நம்மளால ஏத்துக்க முடியாது. சைத்தான் வந்து சொல்லுவான், உன்னை சொல்றாங்க பாரு, உன்னையே சொல்றாரு, ரெண்டு பேருக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. நம்மை நேரடியாக ஒருவன் குறை சொல்லும் பொழுது தயவு கூர்ந்து அன்புக்குரிய கண்ணியத்திற்குரிய மக்களே, அவர்கள் நல்லவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்த முறை நாம் திருந்த வேண்டும் என்பதற்காக, அதை திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கசப்பாக இருக்கும், உள்ளம் மறுக்கும், நம்மளுடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்ளாது, நம்மளுடைய பலம் அதை அறியாமல், நம்மை அறியாமல் ஒரு பலவீனத்தின் பக்கம் நான் அப்படியா நான் இப்படியா வீட்டுக்கு போய் குதிக்கிறது. மேல சீலிங்க்கும் கீழே பூமிக்கும் ரெண்டு குதி. உங்க அத்தா அப்படி சொல்லிட்டாரு, உங்க அத்தா இப்படி சொல்லிட்டாரு, நான் அப்படிப்பட்ட ஆளா, நான் இப்படிப்பட்ட ஆளா என்று குதிப்பது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள். உங்களுக்கு முன்னால் உங்களை புகழ்பவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் பெருமக்களே. அவர்களுடைய அவர்கள் மேல் நல்ல பெயர் வர வேண்டும் என்பதற்காக, அவர்கள் நல்லவர்கள், இவன் நம்மாளு என்று சொல்வதற்காக, இவன் என்னை சார்ந்தவன் தான், இவனை நம்பி ஒரு ரகசியம் சொல்லலாம் என்பதற்காக நாம் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் ஆமாம் என்று சொல்பவர்கள், நாம் அசைவதற்குரிய அசைவுகளுக்கும் நம்மளுடைய வார்த்தைகளுக்கும் நாம் செலவழிக்கும் செலவுகளை எல்லாம் பார்த்து நீ பிரம்மாண்டமானவன், நீ அப்படியானவன், உன்னை போன்று நான் யாரும் பார்த்ததில்லை, நீ செய்வதெல்லாம் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது, உண்மையிலே நீ மனித பிறவிதானா என்கின்ற அளவிற்கெல்லாம் கொண்டு போய் வைப்பான் இல்லையா? அவன் தான் மோசமானவன். அவன்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தால் முடிஞ்சா மூஞ்சில மண்ணள்ளி போடுனாங்க. குறைஞ்சபட்ச வார்த்தையை நான் சொல்றேன், முடிந்தால் மண்ணள்ளி போடுன்னாங்க. ஏன்? பகட்டையும் பெருமையையும் நம்முடைய ஈமானியையும் பாதுகாக்கின்ற நம்மளுடைய நட்பு தவறான வழிகளுக்கு செல்வதற்கு இது போன்ற இரு முகங்களை சந்திக்கும் பொழுது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துல் வஜ்ஹைன் அல்லதீன யஅது ஹாஉலாஇ பிவஜ்ஹின் வ யஅதி ஹாஉலாஇ பிவஜ்ஹின். இங்க வரும் பொழுது இமாம் கிட்ட நல்ல மாதிரி பேசுவார்கள். நான் விளங்குவதற்காக சொல்லுகிறேன், யாரும் அப்படி செய்யவில்லை. ஆனால் அங்கு போகும் பொழுது நிர்வாகத்திடமும் நல்ல முறையாக பேசுவார்கள். இவன் எல்லா குழப்பத்தையும் உருவாக்கி விட்டு போய்விடுவான், மஹல்லாவை சிதைத்து விடுவான். ஒரு குடும்பத்தில் வந்து தாயிடமும் நல்லபடியாக பேசுவாள், அதே அந்த கணவனின் மனைவியிடமும் நல்லபடியாக பேசுவாள். இருவரிடமும் இருக்கக்கூடிய ரகசியத்தை பரிமாறிக்கொள்வார். இந்த முகம் இதே முகம் இங்கே இருக்காது. ஹதீஸிலே வருகிறது, முல்லப்பினு என்று வருகிறது, நிறம் மாற்றுபவர்களாக மாறி இருப்பார்கள். நஊது பில்லா. மிக மோசமான விஷப்பாம்புகளை பற்றி தான் இந்த பயானை நான் சொல்லி வருகிறேன். இவர்கள் எச்சரிக்குரியவர்கள். ஒரு காஃபிர் தன்னை காஃபிர் என்கின்றான், ஒரு முஷ்ரிக் தன்னை முஷ்ரிக் என்கின்றான், ஒரு யூதன் தன்னை யூதன் என்கின்றான், ஒரு நசரா தன்னை நசரா என்கின்றான். ஆனால் ஒரு முனாஃபிக் தன்னை ஒரு முனாஃபிக் என்று சொல்ல மாட்டான்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பெல்லாம் உட்கார்ந்து இருப்பார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த ஹதீஸை கேட்பார்கள். முனாஃபிக்குகளை பற்றி பேசும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யா ரசூலல்லாஹ் அந்த பட்டியல்ல நான் இருக்கிறேனா அப்படின்னு கேட்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று பதிலளிப்பார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஜனாசா ஒன்று வந்து கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் பேசினார்கள்? முனாஃபிக்குகளை பற்றி பேசினார்களா? அந்த அடையாளங்களில் என்னுடைய பெயரோ அல்லது என்னிடத்தில் அந்த குணத்தில் ஏதாவது ஒன்று ஹுதைஃபா உங்களிடம் தெரிகிறதா என்று கேட்பார்கள். யா அமீருல் முஃமினீன் லா லா கல்லா, அப்படி ஒரு அடையாளம் எனக்கு தெரியவில்லை, எனக்காக துஆ செய்யுங்கள், அந்த அடையாளம் என்னுள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் நிற்பார்கள். நான் போய் ரசூலுல்லாஹ்ட்ட பார்த்து கேட்டிருக்கிறேன். உம்மு சலமாட்ட வந்து சொல்லுவாங்களா, நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டிருக்கிறேன், இன்ன மின் அஸ்ஹாபி மல்லா யுரானி பஅத அன் உஃபாரிகஹு, நான் உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் இனி அடுத்து மறுமையோ மறுமைக்கு பின்னாலோ என்னை ஒருபோதும் பார்க்கும் பாக்கியம் பெறாதவர்கள் யார் என்றால் முனாஃபிக்குகள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை நான் உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் என்னை பார்க்கும் நசீபை பெறாதவர்கள் யார்? முனாஃபிக்குகள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மு சலமாட்ட போய் சொன்னாங்களா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க ஒரு வார்த்தை, என்னைக்காவது என் பெயரை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்களா என்று கேட்டார்களா? அல்லது என்னிடம் இருக்கும் ஏதாவது ஒரு குணத்தின் அடையாளம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்ததா என்று கேட்டார்களா? பெருமக்களே, இரண்டு முகமுடையவர்கள், சிரித்து கொண்டே வஞ்சகத்தை வெளிப்படுத்துபவர்கள், சிரித்து கொண்டே நல்லவனை போன்று வந்து எல்லா விதமான தவறுகளையும் குற்றம் குறைகளையும் ஒளிவுமறை இன்றி ஒருவனுடைய மானத்தை கூட பாதுகாக்காமல் பகிரங்கப்படுத்தக்கூடிய கேடுகட்ட இரண்டு முகமுடையவர்களை அல்லாஹ்வுக்காக அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை அந்த பட்டியலில் இருந்து பாதுகாப்பானாக. இவர்கள் யாரு தெரியுமா? கமிசலி ஷைத்தான், இவர்கள் ஷைத்தானை போன்று. குர்ஆன் சொல்லுகிறது, மறுமையிலே ஷைத்தான் இன் காலலில் இன்சான் இக்ஃபுர், உலகத்துல நீ காபீர் ஆயிடு, இதை செய்யாத, அதை செய்யாத, இதை நிராகரித்து விடு, இது எல்லாம் சரியல்ல, இப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டியதில்லை, நீ எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லி ஒருவனை காபீராக முயற்சிப்பான். பலம்மா கஃபர, அந்த பேச்சுக்களையும் அந்த மாய வலைகளையும் அந்த சூழ்நிலைகளையும் அந்த ஆடம்பரமான வாழ்க்கையையும் அந்த அலங்காரத்தையும் பார்த்து இவன் காஃபிரானதற்கு பின்னால் நாளை மறுமையிலே இவனோடு இருந்த அந்த கூட்டு அந்த ஷைத்தான் சொல்லுவானான், பரீஉம் மின்க, எப்பா எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இது உன் கணக்கு நீ பார்த்துக்கோ. இன்னி பரீஉம் மின்க, உன்கிட்ட இருந்து எனக்கு எந்த விதமான சேர்க்கையும் இல்லை, நான் நீங்கிக் கொள்கிறேன். இன்னி அஹாஃபுல்லாஹ ரப்புல் ஆலமீன், நான் எப்பவுமே அல்லாஹ் பயப்படுறவன் தான் என்று மாறி விடுவான். கமிஸ்லி ஷைத்தான், இப்படி பேசுபவன் ஷைத்தானை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வஹியின் மூலமாக பெருமக்களே, சுருக்கமாக ஒரு கண் சாடையை கூட, கண்ணுடைய சாடையை கூட தவறாக ஒருவரை பார்த்து ஏளனமாகவோ அல்லது சதி செய்வதற்கான பார்வையை வெளிப்படுத்தினாலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அது பெரும் குற்றம் என்று வருகிறது. பெரும் குற்றம். ஹாயினத் ஹாயினத்துல் அயுன் என்று குர்ஆன் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அன்பு பால்குடி சகோதரர் அப்துல்லா, அப்துல்லா இப்னு சஅத் இப்னு அபி சரஹ் என்று சொல்லக்கூடிய மனிதர், ரசூலுல்லாஹுவோடு இருந்து எப்பொழுதுமே வஹி எழுதக்கூடிய நல்ல அறிவாற்றல் உள்ளவர். அதனால ரசூலுல்லாஹ் அழைச்சி வந்து வஹி எழுதுங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. குர்ஆனுடைய வஹியை எழுதக்கூடியவர். அந்த வஹி எழுதுகிறதுக்கு எவ்வளவு பெரிய சுப்ஹானல்லாஹ், ஜிப்ரீல் வருவது, வஹி இறங்குவது, அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃப் வருவது, பக்கத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு முதல் முதல்ல வந்து இறங்கி அதை இப்படி சொல்லும் பொழுது ஆஹ் இதை எழுதுங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். பொதுவா அக்கௌண்டன்ஸ்ல இருக்கக்கூடிய அது அந்த அந்த பாக்கியமே தனி, அதுல கூட இருந்து எழுதுபவருடைய பாக்கியம் அதை விடவும் மேலானதானது. அப்போ வஹி எப்படி வருகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்-சமீஉல் அலீம் என்று வருகிறது, வஹி வருகிறது. அஸ்-சமீஉல் அலீம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை இவர் எழுதும் பொழுது அல் அலீமுல் ஹக்கீம், ரசூலுல்லாஹ்ட்ட இவர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், இந்த இடத்துல சமீஉல் அலீம் கரெக்டா இருக்காரு, அல் அலீமுல் ஹக்கீம் என்று எழுதலாமே என்று மாற்றி சொல்லுகிறார். வஹி வருவது ஒன்று, இதை இப்படி எழுதலாமே என்று சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்விட்டான் என்று சொல்லி முடிவுக்கு செய்து அவனுக்கான எந்த மன்னிப்பும் கிடையாது என்று அவனை அப்படியே துரத்தி விட்டார்கள். மக்காவிற்கு வந்தியாச்சு. மக்காவில போய் உட்கார்ந்துருக்கு. மக்காவில உள்ள ஃபத்தஹ் மக்காவுக்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹ் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்தாங்க. ஒரு சில பேருக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இவர் மரண தண்டனையினுடைய பட்டியலில் இருக்கிறார். காரணம், அல்லாஹுடைய வஹியிலே கை வைத்ததினால். அங்கே இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். இந்த நாள் எல்லோருக்கும் மன்னிப்பு என்று பெருமானார் அறிவித்தார்கள். நான் மன்னிப்பு வாங்கி தர வா அன்பு சகோதரரே என்று அப்துல்லாவை அழைத்துக் கொண்டு மக்காவிலே இருக்கும் ரசூலுல்லாஹினுடைய ஒரு அறைக்கு சென்று போய், யா ரசூலல்லாஹ், இவரை மன்னித்து விடுங்கள். முடியாது. பிறகு மீண்டும் வருகிறார், மன்னித்து விடுங்கள். முடியாது. பிறகு மீண்டும் வருகிறார், மன்னித்து விடுங்கள். முடியாது. இப்பொழுது உஸ்மான் பேச்சுவார்த்தைக்கு வருகிறார். நாயகமே, இவர் என்னுடைய இவருடைய தாய் எனக்கு நிறைய வேண்டப்பட்டவர்கள், எனக்கு நிறைய உபகாரம் செய்தவர்கள், இவரை அப்படி ஈமான் இல்லாமல் விட்டுவிட முடியாது என்றெல்லாம் சொன்னதற்கு பின்னால் வேற வழியே இல்லாமல் தவிர்க்க முடியாத அன்பு நண்பர் சொந்தம் உஸ்மான் மன்னித்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னித்து விட்டதற்கு பின்னால போய்விட்டார்கள். மன்னிப்பு வாங்கி இஸ்லாத்தை ஏற்கொண்டு போயிட்டார். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிற நண்பர் தோழர்களிடம் சொல்கிறார், ஏம்பா யாராவது ஒரு ஆள் முடிச்சிருக்க கூடாதா என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். யாராவது ஒரு ஆளு குர்ஆன்ல கை வச்சுட்டார் இல்லையா, நான் ஹயாத்தோட இருக்கும் பொழுதே வஹியை மாத்தி கொடுத்து எனக்கு பொய் என்ற பட்டியல் பெயரை வாங்கித்தர ஒருவனை, அல்லாஹுவையும் ரசூலையும் பொய்ப்பித்த ஒருவனை, குளறுபடி செய்த ஒரு முனாஃபிக்கை நீங்க முடிச்சிருக்கலாம் இல்லையா என்று சொன்னார்கள். அங்கே இருந்தவர்கள் ருபா உப்பாத் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க கொஞ்சோண்டு கண்ணு காமிச்சிருந்தா, அவர் சொன்ன வார்த்தை அதுதான், நாயகமே கொஞ்சோண்டு நீங்க கண்ணு காமிச்சிருந்தா தலையை எடுத்திருப்போமே யா ரசூலல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவரோ இவரை விட பெரும் பாவம் செய்த பெரும் குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக கூட என் கண்ணை நான் நிஃபாக்குத்தனமாக செலவிட மாட்டேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் கண்ணை நான் நபியாக இருக்க என் கண் அசைவை தான் கவனித்து நீங்கள் அவரிடம் நான் பேசாமலோ அவர்களுக்கு தெரியாமலோ ஒளிமயமான தேவையில்லாத ஒரு அசைவை என் கண் எப்பொழுதும் சிமிட்டாது என்றார்கள் உப்பாத் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமக்களே, பெரும் கொண்ட குற்றவாளிகளிடம் கூட நயவஞ்சகர்களோடு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய சாராம்சம். வாழ்க்கையில் நமக்கான பெருமை, நமக்கான பதவி, நமக்கான புகழ், நமக்கான மேன்மை அது அல்லாஹ்விடம் இருந்து வந்தால் அது நிரந்தரமாக இருக்கும். நயவஞ்சகத்தனத்தோடு ஒருவரை வெளியேற்றுவதோ அல்லது நயவஞ்சகத்தனத்தோடு ஒருவருடைய உள்ளத்தை மனக்கசப்போடே வாழ வைப்பதோ இது ஒரு காலமும் நன்மையை பரிவரிக்காது. நாற்பது லட்சம் பேர் காசாவிலே இன்று மிக கொடுமையான முறைகளிலே எல்லாம் சந்தித்ததற்கு பின்னால, ஒரு ஓய்வு பெற்றதற்கு பின்னால், ஒரு பெரும் போரினுடைய ஒலிகள் எல்லாம் ஓய்வு பெற்றதற்கு பின்னால் நிம்மதியாக வாழக்கூடியவர்களுக்கு மத்தியிலே ட்ரம்ப் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஆச்சரியமாக இருக்கிறது. எகிப்திலோ ஜோர்டானிலோ போய் இவர்கள் வாழட்டுமே என்று மிக பணிவாக சொன்னாலும் அவருடைய வார்த்தையின் வன்மம் மிக நிறைந்த வன்மமாக, வன்மம் நிறைந்த வார்த்தைகளோடு ட்ரம்ப் பேசுகிறான். அங்கு பரிவோடு பேசுவதை போன்று பேசிவிட்டு இங்கு வந்து ஊடகத்துக்கு சொல்றான், காசாவுல ஒருத்தர் கூட நான் விட மாட்டேன், என் மீது சதி வந்து விட்டால் அங்கு ஒரு புற்பூண்டு கூட முளைக்க மாட்டேன் என்று. அங்க போய் பேசும் பொழுது பரிவோடு பேசுவது, இங்க வந்து நாட்டு மக்களோடு பேசும் பொழுது மிக மோசமான விஷத்தை கக்குவது. இவர்கள் எல்லோரும் பெருமக்களே, தனிப்பட்ட ஒரு நபரோ அது ஒரு அரசனோ முனாஃபிக்கோடு வாழ்ந்தால் அந்த அமல்கள் நாம எவ்வளவு தொழுதாலும் எவ்வளவு நோன்பு நோற்றாலும் ஹஜ்ஜே செய்தாலும் முனாஃபிக்கிடம் இருந்து அல்லாஹ் எந்த அமலையும் கபூல் செய்வது கிடையாது. அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாப்பானாக. முழு முஸ்லிமாக நம் கண்களும் நம் உறுப்புகளும் நம் இதயங்களும் முழு முஸ்லிமாக நல்ல முறையில அமல் செய்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் வழங்கி அருள் புரிவானாக. ரமலானையும் அதே போன்று இஹ்லாஸோடு தக்வாவோடு நாம் நுழையக்கூடிய நசீபை அல்லாஹ் வழங்கி முழு ரமலானையும் நோன்பு நோக்கிற நசீபை அல்லாஹ் வழங்கி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.